donald trump வந்து நேற்று பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய உரையாற்றியிருக்கார். இவர் பதவியேற்று நாற்பத்தி மூணு நாட்களாச்சு, இதுவரையிலும் பார்லிமெண்ட்டில் போய் பேசலை. இப்போது நம்ம ஊரில் எப்படி பிரைம் மினிஸ்டர் பார்லிமெண்ட்டில் பேசுகிறாங்களோ, இங்கே வந்து ஜாயிண்ட் செஷன், அதாவது செனட் லோயர் ஹவுஸ், அங்கே வந்து காங்கிரஸ் லோயர் ஹவுஸ் அப்பர் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ், இந்த ரெண்டு சபைகளையும் சேர்த்து நேற்று donald trump அவர்கள் மிகப்பெரிய ஒரு அட்ரஸை வந்து நிகழ்த்தினார். இதுவரையிலும் இந்த மாடர்ன் ஹிஸ்ட்ரி ஆஃப் அமெரிக்காவில் அதிக நேரம் பேசின பிரசிடென்ட் யாருன்னா donald trump தான். ஒரு மணி நேரம் நாற்பது நிமிடம் பேசினார். One hour forty minutes longest speech any president of U S in the modern history அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பேசுகிறப்போ என்டையர் பார்லிமெண்ட் மெம்பர்ஸ், அப்புறம் என்டையர் கேபினட் எல்லாமே உள்ளே இருந்தாங்க. ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் வெளியே இருந்தார். அவரும் ஒரு கேபினட் மெம்பர், அமைச்சர் மாதிரி தான். அவர் யார் அப்படின்னு சொன்னால் வெட்டரன் அஃபேர்ஸ் அதனுடைய செக்ரட்டரி டக் கொலின்ஸ். ஏன் இவர் வெளியே இருந்தார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இவருக்கு பேர் தான் டெசிக்னேட்டட் சர்வைவர். டெசிக்னேட்டட் சர்வைவர் அப்படின்னா என்ன பின்னாடி நான் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து நீண்ட ஒரு உரையாற்றினார். இப்போ நம்ம தலைவர்கள்லாம் பேசுகிறப்போ பார்லிமெண்ட்டில் அல்லது முக்கியமான ஒரு நிகழ்வுகளை பேசுகிறப்போ அவர் எதையுமே பார்க்காம படிக்காமல் பேசுகிறதா நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அங்கே வந்து டெலிபிராம்டர் அப்படின்னு சொல்லி முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும். ஏற்கனவே எழுதி வச்சு அதில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து தான் படிப்பாங்க. அப்படி தான் donald trump அவர்களும் டெலிபிராம்டர் மூலமாக தான் படித்தார். இந்த ஒன் ஹவர் நாற்பது நிமிஷத்தில் இவருடைய சாதனைகளை வந்து பயங்கரமாக சொல்லிகிட்டே இருந்தார். நாற்பத்தி மூணு நாளில் நான் வந்து இத்தனை எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸை நான் வந்து போட்டிருக்கிறேன். அலியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டிலிருந்து திருட்டுத்தனமாக அமெரிக்காவுக்குள்ளே நுழைஞ்சு குற்றங்கள் செய்கின்றவர்களை எல்லாம் நான் வந்து வெளியேற்றிருக்கேன். இதுவரையிலும் எந்த பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸும் செஞ்சதே இல்லை அப்படின்னு சொல்லி அதை பெருசாக பேசினார். இதற்கெல்லாமே வந்து ஸ்டாண்டிங் ஓவேஷன் அப்படிம்பாங்க. எழுந்து நின்று கைதட்டினார்கள். யார்? ரிப்பப்ளிகன் பார்ட்டியை சேர்ந்தவர்கள் தான். மற்ற டெமோக்ராட்ஸ் பார்ட்டியை சேர்ந்தவர்கள் யாருமே வந்து கைதட்டலை. அப்பப்போ வந்து இடையில கூச்சல் போட்டுகிட்டே இருந்தாங்க. அதில் வந்து அல் கிரீன் அப்படிங்கிற ஒரு டெக்சாஸ் மாநிலத்தை சேர்ந்த எம்பி வந்து குறுக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தார். உடனே அந்த ஹவுஸ் ஸ்பீக்கர் மைக் ஜான்சன் கூப்பிட்டு வெளியேற்ற சொல்லிட்டார். செக்யூரிட்டி கூப்பிட்டு இவரை வெளியேற்றுங்கன்னு அவரை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பேர் பாய்காட் பண்ணிட்டாங்க. நம்ம ஊரில் மாதிரி உடனே அட்ரஸ் எல்லாத்தையுமே முழுசாக பாய் பாய்காட் பண்ண மாட்டாங்க. இங்கே சொல்லுவாங்க இல்லையா, விப் அப்படின்னு சொல்லி அரசு கொறடா, அந்த மாதிரி அங்கே இருந்தாலும் இந்த மாதிரி பாய்காட் பண்ணணும் அப்படிங்கிற இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. விருப்பப்பட்டவர்கள் டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஸ்பீச்சை கேட்கலாம், இல்லைன்னா வெளிநடப்பு செய்யலாம். அந்த மாதிரி தான் நேற்று நடந்தது. அதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொன்னார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஜெலன்ஸ்கிக்கும் donald trump, ஜேடி வேன்ஸ் இந்த மூணு பேர்த்துக்கு இடையிலையும் வந்து காரசாரமாக வந்து விவாதம் நடந்துச்சு ப்ரெஸ் மீட்டுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போது zelensky வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு. அந்த லெட்டரையும் நேற்று பார்லிமெண்ட்ல இவர் பேசுகிறப்ப அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்தாருங்கிறத படித்தார். zelensky என்ன எழுதியிருந்தாருன்னா, நான் அமைதியை விரும்புகின்றேன். அமெரிக்கா வந்து இதுவரையிலும் எங்களுடைய நாட்டிற்கு செய்த உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம். அதுபோன்று அமைதியை விரும்புகின்றவர்கள் நாங்கள் தான், அதற்கு உடனடியாக தயார். மிகவும் பலமிக்க பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ் திரு ட்ரம்ப் அவர்களின் தலைமையின் கீழ் அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்த தயார். அது மட்டுமல்ல, ரேர் எர்த் மினரல்ஸ் அந்த உடன்படிக்கையும் நாங்கள் கையெழுத்திட தயார் அப்படிங்கிறார். இதான் டிப்ளமேட்டிக்காக செயல்படுறது. இதே டிப்ளமசியை இந்த ப்ரெஸ் மீட்டில் zelensky பண்ணியிருந்தாருன்னா இந்நேரம் போர் நிறுத்தம் வந்திருக்கும். நேற்றைய முன்தினம் donald trump அவர்கள் என்ன பண்ணார்னா, அமெரிக்கா வந்து அனைத்து உதவிகளையும் நிறுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டார் உக்ரைனுக்கு. அனைத்து உதவிகளும் நிறுத்திட்டா ஒரே வாரத்தில் சண்டை முடிஞ்சு போயிடும். புட்டின் பத்து நாளில் மீண்டும் வந்து உக்ரைனுக்குள்ளே வந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிடுவார். ஏன்னா அமெரிக்காவுடைய அசிஸ்டன்ஸ் இல்லாமல் எல்லா யூரோப்பிய நாடுகளும் சேர்ந்து நிதி உதவி, ஆயுத உதவி கொடுத்தாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அமெரிக்கா வந்து ஒரு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் வல்லரசு, அவங்ககிட்ட வந்து நவீன ஆயுதங்கள் இருக்குது, பணம் பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது. அதனால் அவர்களுடைய உதவி இல்லாமல் மற்ற நேட்டோ நாடுகளோ உக்ரைனோ தனித்து செயல்பட முடியாது. இதுதான் வந்து யதார்த்தம், நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னை பொறுத்தவரை ஐரோப்பிய தலைவர்கள்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் zelenskyயை. ஏன்னா நேராக வாஷிங்டன் ஒயிட் ஹவுஸ்லேருந்து போன உடனே அவர் லண்டன் போனார். லண்டனில் வந்து ஸ்டாமர் யூகே பிரைம் மினிஸ்டர் தலைமையில் கிட்டத்தட்ட பதினாலு நாட்டு தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் zelensky ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. தனியாக கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டிப்ளமேட் மாதிரி நடந்தால் தான் நம்முடைய காரியத்தை சாதிக்க முடியும். அதில் வந்து பர்சனல் ஈகோஸ்க்கெல்லாம் வழி இல்லை, இடம் இல்லை. அதனால் நீங்கள் இனிமேல் அவர் donald trump அவர்களை வந்து டீல் பண்ணுறப்போ நிதானமாக, பொறுமையாக, ஏன்னா அவர் வந்து ஒரு experienced and elderly person and president of powerful nation on the earth அப்படிங்கிறப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படிங்கிற அட்வைஸ் கொடுத்துருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ உதாரணமாக இப்போ நம்ம வீட்டில் நமக்கும் அப்பாவுக்கும் வாக்குவாதம் வருது, ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து பிரிக்கிறதுல ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால், அப்பா வேகமாக பேசிட்டாலும் மகனோ மகளோ கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக அப்பாட்ட தான் சொல்லணும். அதுக்காக வந்து உடனடியாக வந்து சொல்லுக்கு சொல், வாதத்திற்கு வாதம், பேச்சுக்கு எதிர் பேச்சு இப்படின்னு போனோம்னா அது மரியாதை கிடையாது. அதைத்தான் zelensky வலியுறுத்தியிருப்பார்கள். அதனால தான் அவர் வந்து லெட்டர் எழுதிட்டார். அந்த ஒரு கசப்பான சம்பவத்திற்கு நான் வருத்தப்படுகின்றேன் அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதிட்டார். அந்த லெட்டர் அப்படியே வந்து donald trump அவர்களும் தன்னுடைய பாராளுமன்ற உரையில் படித்து காட்டிட்டார். இது ஒரு நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். அதே போல் zelensky வந்து மூணு ஐடியா கொடுத்துருக்கார் அவரே. ஒன்று, உடனடியாக வான்வழி தாக்குதலை நிறுத்த வேண்டும், கடல்வழி தாக்குதலை நிறுத்த வேண்டும், கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய அந்த முக்கியமான பவர் ஸ்டேஷன்ஸ், இரிகேஷன் ப்ராஜெக்ட்ஸ் இது போன்ற இடங்களில் எந்த குண்டும் போடக்கூடாது அப்படிங்கிற இந்த மூணு ஐடியாவையும் கொடுத்துருக்காரு. இது ஏற்கனவே பிரெஞ்சு பிரசிடென்ட் இமானுவேல் மேக்ரான் சொன்ன கருத்து தான். எனவே நிச்சயமாக நல்ல செய்தி வரும், விரைவில் போர் நிறுத்தம் ஏற்படும் என்று நம்புகின்றேன். ஏன்னா உலகத் தலைவர்கள்லாம் வந்து ஈகோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா உலகம் நல்லா இருக்காது. donald trump அவர்களை பொறுத்தவரை அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது தான் அவருடைய பாலிசி. ஜேடி வேன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே donald trump பின்னாடி நின்றுட்டு அவர் பேசுகிறப்பெல்லாம் உடனே எந்திரிச்சு நின்றுட்டு கைதட்டுவார். அடுத்த பிரசிடென்ட்டுக்கு இப்போவே ஆயத்தமாயிட்டு இருக்காரு ஜேடி வேன்ஸ். இப்போ இந்த டெசிக்னேட்டட் சர்வைவர்னு சொன்னேன் இல்லையா, அது எதுக்கு? இந்த டெசிக்னேட்டட் சர்வைவர் அப்படின்னா பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ் மற்ற எல்லோருக்கும் ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா அடுத்த பிரசிடென்ட் யார் அப்படிங்கிறது எப்படி தீர்மானிக்கிறது, அதுக்காகத்தான் ஒரு டெசிக்னேட்டட் சர்வைவர். அவர் இந்த கட்டடத்திலே இருக்க மாட்டார், எங்கேயோ ஒரு தொலைதூரத்தில் ஒரு பாதுகாப்பான இடத்துல இருப்பார். எதுக்காக இது வந்துச்சுன்னா நைன்டீன் ஃபிஃப்டியில் இந்த கோல்டு வார் நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஒரு டெசிக்னேட்டட் சர்வைவர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உருவாக்குனாங்க. பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ்க்கு ஏதாவது ஆகிவிட்டால் அடுத்து வந்து வைஸ் பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் அதுக்கடுத்து ஹவுஸ் ஸ்பீக்கர், அவரும் இல்லைன்னு சொன்னால் நாலாவதாக வருவது யாருன்னு கேட்டிங்கன்னா செனட்டில் இருக்கிற ஒரு மூத்த மெம்பர். ஐந்தாவது யாருன்னா national security adviser, secretary of states இப்படின்னு சொல்லி மொத்தம் வந்து ஒரு பதினெட்டு பேர் வரிசையில் வரும். இவர் இல்லைன்னா அவர், அவர் இல்லைன்னா இவர். இந்த பதினெட்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க இப்போ எங்கே பாராளுமன்றத்தில். அப்போ ஏதாவது நடந்துருச்சு எல்லாத்துக்கும் அப்படின்னு சொன்னால் யார் இந்த நாட்டை நடத்துவது, உடனடியாக யார் வந்து பொறுப்பை ஏற்பது அப்படிங்கிறதுக்காக தான் டெசிக்னேட்டட் சர்வைவர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துச்சு. அந்த டெசிக்னேட்டட் சர்வைவர் தான் டஃப் கோலின்ஸ் அப்படிங்கிறவரை நியமித்திருந்தார்கள். அவர் வந்து யாருன்னா வெட்டரன் அஃபேர்ஸினுடைய செக்ரட்டரி. டெசிக்னேட்டட் சர்வைவருக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும்னு சொன்னால் அவர் அமெரிக்காவிலேயே பிறந்து அமெரிக்க குடிமகனாக இருக்கணும். உதாரணமாக இந்தியாவில் பிறந்து அமெரிக்கா குடிமகனாக இருந்தாங்கன்னா அவங்க எலிஜிபிள் கிடையாது. இது மாதிரி அவங்க ஒரு கிரைட்டீரியா வச்சுருக்கிறாங்க. இந்த டெசிக்னேட்டட் சர்வைவரை நார்மலாக காங்கிரஸில் அட்ரஸ் பண்ணுறப்பவோ அல்லது பிரசிடென்ட் வேற எங்கேயாவது போகிறப்பவோ நியமிப்பார்கள். இந்த தடவை இவர் பாராளுமன்ற உரையை ஆற்றுவதற்கு முன்பே டெசிக்னேட்டட் சர்வைவர் யார் அப்படிங்கிறத வெள்ளை மாளிகை அறிவித்து விட்டது. ஏன்னா அமெரிக்காவில் வந்து பிளானிங் வந்து திட்டமிடுதல் ரொம்ப அதிகம். இப்போ நம்ம ஊரில் மாதிரி இப்போ ஒரு அமைச்சரவை கூட நடந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாலில் இதெல்லாம் நடக்காது, ஒரு சாதாரணமான ஒரு ஹாலில் தான் நடக்கும். அதே மாதிரி பிரசிடென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சேம்பர் போனால் சின்ன ஒரு சேம்பர் தான் இருக்கும், ஒரு அறை இருக்கும். இதுதான் அந்த அமெரிக்காவினுடைய நடைமுறை.